கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 10ஆம் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தெழுந்த நாள். உயிர்த்தெழுந்த நாளில் ஒரு உயிர்த்தெழுந்த செய்தி உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார் இல்லையா? அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அவர் 3ஆம் நாளில் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதை மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை பாருங்கள். நல்ல கவனிங்க. சீசர்கள் ஓடி வந்து பார்க்கிறாங்க, கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது, முத்திரை உடைக்கப்பட்டுச்சு, கல்லறை கல் புரட்டப்பட்டு தள்ளப்பட்டுச்சு. அந்த கல்லறைக்குள்ள இல்லை இயேசு. அவர் தாம் சீசர்களுக்கு சொன்னது போல எம்மாவு சீசர்களோடு கூட அவர் பேசிக்கொண்டு போகிறார். எம்மாவு சீசரோட சில சம்பாசனைகள், மோசே, சாமுவேல் போன்ற பழைய காலத்து தீர்க்கதரிசிகள் என்னை குறித்து எழுதியிருக்கிற வேத வாக்கியங்களை அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள் என்று அவர்களுக்கு வசனத்தை கொண்டு சுட்டி காட்டினார். எம்மாவு சீசர்கள் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்ட போது அவங்க அப்படியே வெளியே வந்துட்டாங்க. இயேசு உயிர்த்தெழுந்து அவங்களோடு கூட பேசுறார் பாருங்க, அவங்களோடு நடந்து போகிறார். எவ்வளவு பெரிய ஆண்டவர் பாருங்க, எவ்வளவு பெரிய அன்புள்ளவர் பாருங்களேன். ஒரு மனுஷனோடு கூட மனுஷன் போல அவர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்க கூட அவர் வந்து நடந்து கொண்டே வருவாருங்க. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? எம்மாவு சீசருக்கு மட்டும் அவங்க தரிசனம் ஆகல, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அவர் தரிசனமாகி நீங்க அவரோடு கூட பேசணும், அவர் உங்களோடு கூட பேசணும். அதுதான் ஆண்டவருடைய பெரிய விருப்பம். ஆனா நம்முடைய பேச்சு எப்படி இருக்கு பாருங்களேன். இப்ப எம்மாவு சீசர்கள் பேசி கொண்டு போறாங்க. என்ன பேசிட்டு போறாங்க? சார், 3 வருஷம் நல்லா சோறு போட்டார், சோத்திரம், கூட இருந்து பாதுகாத்தார், நடத்தினார், எல்லாம் செய்தார், எவ்வளவு அற்புதங்கள், அடையாளங்கள். ஆனா அவரை போய் இப்படி கொன்னுட்டாங்களே, அவரை போய் இப்படி கொன்னுட்டாங்களே, அவரை போய் இப்படி கொன்னுட்டாங்களே.
பொறாமை கொண்டு செஞ்சிட்டாங்களே. அவர் அடக்கம் பண்ணப்பட்டு, அவர் அடக்கம் பண்ணப்பட்ட நிலைமையில் போயிட்டாரே. அப்படி புலம்பிக் கொண்டு வரும்பொழுது இவர் கேட்கிறாரு, நீங்கள் யாரை பற்றி பேசி கொண்டு வருகிறீர்கள் அப்படின்னா. அதுக்கு இவர் சொல்றாங்க, உமக்கு விஷயம் தெரியாதா? நீர் வெளியூரா? நாங்கள் நசரேயனா இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசி கொண்டு வருகிறோம். அவர் எங்களுக்குள் இருக்கும்பொழுது மகா பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார், அற்புதங்களை செய்தார். நாங்கள் அவரை நம்பியிருந்தோம், அவரை பின்பற்றினோம், அவரோடு கூட இருந்தோம். இந்த 3 ஆண்டு காலம் அவரோடு இருந்தோம். அவரை மரித்து போனார். அவர் சொல்றாரு, தன்னை குறித்து வேத வாக்கியம் சொல்லுகிற காரியத்தை அறியாமல் தப்பா எண்ணுகிறீர்களே என்று சொல்லி அவருடைய கடிந்து கொள்ளும் பொழுது அது மாலை நேரமாக இருந்துச்சு. அப்ப அவர் சொல்றாங்க, பொழுது போகுது, நீர் எங்களோடு கூட தங்கிரும் அப்படின்னு வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். அதான் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். விசுவாசம் இல்லாமல் இருந்தாலும் வாஞ்சித்து விரும்பி அவருடைய விருப்பத்தின் பேரில் வீட்டுக்குள் பிரவேசித்தார். அவர்களுக்கு முன்பாக அங்கே அப்பம் வைக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து பிட்டு அவர்கள் கைகளில் கொடுத்தார். அவர் கண்கள் திறக்கப்பட்டுச்சு. பிரியமான தேவஜனமே, வசனம் பிற்கப்பட வேண்டும். வார்த்தை உங்களுக்குள் இருக்கிற அறியாமையை நீக்க வேண்டும். உங்கள் மனக்குருடை நீக்க வேண்டும். அதை வேதம் சொல்லுது. அவர் வழியிலே நம்மோடு கூட வேத வாக்கியங்களை பேசிக் கொண்டு வரும் பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா? அவர் இருதயத்தை கொழுந்து விட்டு எரிய செய்வது என்னுடைய வார்த்தை. நல்லா கவனிக்கணும். வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க்கை மாறும். வாழ்க்கை மாறலையே மாறலையே, குடும்பம் மாறலையே, கணவன் மாறலையே, மனைவி மாறலையே, பிள்ளைகள் மாறலையே, மாறல மாறலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வார்த்தை உள்ள கொண்டு வாங்க, வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாறும். உங்க வாழ்க்கையில எந்த பகுதி மாற்றப்பட வேண்டும், அது தேவனால் மாத்திரம்தான் மாற்றப்பட முடியும். வேற யாராலும் மாற்ற முடியாது, வேற எவராலும் மாற்ற முடியாதுங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தை உள்ளே வரும்பொழுது அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உள்ளே வருகிறார். உங்க வாழ்க்கையை தலைகளை மாற்றி விடுகிறார். தரித்திரம் மாறிவிடுகிறது, கஷ்டம் மாறிவிடுகிறது, மரணம் மாறிவிடுகிறது, குழப்பம் மாறிவிடுகிறது, போராட்டம் மாறிவிடுகிறது, நிந்தை மாறிவிடுகிறது, அவமானம் மாறிவிடுகிறது. எல்லாவற்றையும் மாற்றி அமைத்தவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உங்களை மாற்றி அமைக்கத்தான் உங்களுக்குள்ள வந்திருக்கிறார். நீங்கள் அவரை அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளாதீங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மனமகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில ஆண்டவரே, உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நாங்கள் உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் பார்க்க உதவி செய்வீராக. நிறைவு தங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.